சிக்னேச்சர் ஆறு சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்கின்றேன். இன்னைக்கு நம்ம இந்த வீடியோல என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, நாம் தினமும் தூங்கும் தலையணைகள், பெட்ஷீட்கள், கட்டில் நாம் தூங்குகிறதற்காக பயன்படுத்துகின்றோமோ அத்தனைக்கும் நாம் இதனை செய்வதினால் அதற்கு ஒரு நல்ல வைப்ரேஷன் கிடைக்கும் அப்படிங்கிறத பத்தி தான் இந்த வீடியோல நாம பார்க்க போறோம். தினம் தினம் நாம் தூங்கி எழுவது ஒரு மறுநாள் ஒவ்வொரு நாளும் தூங்கி எழுவது என்பது மிக பெரிய விஷயம் அப்படின்னு தான் உறுதியாக சொல்ல முடியும். அதிக நேரம் 12 மணி நேரம், 8 மணி நேரம், இப்படி அவரவர்கள் தேவைக்கேற்ப, ஆனால் நீண்ட நேரம் தூங்குவது அந்த இரவு நேரம் ஆகும். அந்த இரவு நேரத்தில் நாம் தூங்கி அதிகாலை எழுந்துட்டோம் அப்படின்னு நமக்கே நாம் உணரும் பொழுது கடவுளுக்கு ஆயிரம் ஆயிரம் கோடி நன்றிகள் கூற வேண்டும். முதலில் நம்மளை எழுப்பியதற்கு, நாம் திரும்ப வாழ்வதற்கு கடவுள் நம்மை எழுப்பியதாக நாம் நினைக்க வேண்டும். ஒவ்வொரு நிமிஷமும் ஒவ்வொரு விடியலும் நாம் விடிந்து நாம் நன்றாக வாழ்வதற்கே ஆண்டவன் அருளிய நாட்களாக நாம் நினைத்து நாம் அதனை நன்றாக கழிக்க வேண்டும். அப்போ அந்த தூங்குறது அப்படிங்கிறது, நாம் தூங்கும் பொழுது நிறைய நாம் இருக்கோமா இல்லையான்னு நமக்கே தெரியாத பட்சத்தில் நாம் ஆழ்ந்து உறங்கிக் கொண்டிருப்போம். அதற்காக தான் அந்த காலங்களில் எழுந்தவுடன் முன்னோர்கள் வகுத்த வழி அப்படின்னு அடிக்கடி சொல்றோம் அப்படின்னா அதில் நிறைய கருத்துக்கள் அடங்கி இருக்கின்றன. அதற்காகத்தான் நாம் வலியுறுத்துகின்றோம் முன்னோர்கள் முன்னோர்கள் என்று. அது உங்களுக்கு நன்றாக புரியணும். ஏன்னு கேட்டா அவர்கள் அதான் முன்னோடிகள். முன்னோர்கள் என்றாலே நமக்கு முன்னோடிகள், நமக்கு ஒவ்வொரு அடியும் எடுத்து கற்றுக் கொடுக்கும் ஆசான்கள் அவர்கள் என்றே நாம் கூறலாம். நமக்கு வீட்டுல பெரியவங்க இல்லை அப்படின்னா நம் முன்னோர்கள் எழுதி வைத்த புத்தகங்கள், பிறர் சொல்லும் சொற்கள், இது அனைத்தையும் நாம் காதில் வாங்கி அதை நாம் செய்வதில் தவறு ஏதும் கிடையாது. நல்ல பழக்க வழக்கங்கள் யாரு சொன்னாலும் ஏற்றுக்கொள்ள வேண்டும், மனப்பக்குவத்தோடு நடந்து கொள்ள வேண்டும். அப்ப நம்ம எழுந்துக்கிறோம் அப்படின்னாலே அது பெரிய விஷயம். ஆண்டவனுக்கு நன்றி சொல்லி நம்ம எந்திரிக்கிறோம். அப்போ டெய்லி நம்ம அந்த பாய், தலையணை, பெட்ஷீட்டு இதெல்லாம் கிளீன் பண்றோமா அப்படின்னா அது முடியாத காரியம். தினம் தினம் யாராலையும் கிளீன் பண்ண முடியாது. ஏன்னா வேலை பளு காரணம், நீர் பிரச்சனை, இப்படி பல பிரச்சனைகள் இருக்கும். ஒவ்வொருத்தருக்கும் அதை வெளியில் சொல்ல முடியாது. அப்படி இருக்கும் பட்சத்தில் நாம என்ன செய்யணும் அப்படின்னா, காலை எழுந்த உடனே நம்ம முகம் கழுவி குளிக்கின்றோம் இல்லையா? நாம் எழுந்தவுடன் செய்ய வேண்டிய முதல் வேலையாக பல் விளக்குகின்றோம். அடுத்ததாக முகம் கழுவிட்டு தான் குளிக்கிறோமோ இல்லையோ, முகம் கழுவாம நாம யாரையும் பார்க்கவே கூடாது. அதை முதலில் நாம் தெரிந்து கொள்ள வேண்டும். முதலில் 2 கைகளினால் நீரை அள்ளி நம் முகத்தில் 3 முறை அடித்து நம் முகத்தை நன்றாக கழுவ வேண்டும். அந்த தண்ணீர் நம் நெற்றி முதற்கொண்டு கீழ் தாடை வரைக்கும் அந்த நீர் பட வேண்டும். அப்படி முழுவதுமாக கண்கள், மூக்கு, வாய் இப்படி மொத்த பகுதியும் முகத்தில் நனைய வேண்டும். அப்படி முகத்தை நாம் நன்றாக கழுவ வேண்டும். அடுத்ததாக குளிக்கிறது பத்தி நாம உங்களோட விருப்பம், நீங்க எப்போ ஆனா கண்டிப்பா குளிப்பீங்க, ஆனா லேட்டா குளிப்பீங்க இல்லையா? ஆனா விடிஞ்சு எழுந்ததும் நம் முகத்தை நன்றாக கழுவ வேண்டும். அப்படி ஏனென்றால் அந்த தூக்கம் என்பது நமக்குள்ளே இருக்கும். அது என்ன சொல்லுவாங்க அப்படின்னா, ஒவ்வொரு பொழுதும் நாம் எழுந்திருப்பது ஈசனோட செயல் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த ஈசன் நமக்காக போராடி நம்மை எழுப்புவாராம் கிரகங்கள் கிட்ட. கிரகங்கள் ஒவ்வொன்றும் போட்டியிட்டுக் கொள்ளுமாம், சண்டையிட்டுக் கொள்ளுமாம். இந்த உயிருக்கு நிறைய கிரகங்கள், பாவங்கள், கர்மாக்கள் இருக்கின்றன, என்னால் இந்த உயிரை இயக்குவது கஷ்டமாக இருக்கின்றது என்று கிரகங்கள் கடவுளிடம் முறையிடுமாம். அந்த ஒரு நிறைய பாவம் முந்தின ஜென்மத்தில் முந்தின பிறவி என்ன என்றே நமக்கு தெரியாது. அப்போ அந்த கிரகங்களுக்கு சமாளிக்கக்கூடிய திறமை இருக்காதாம். அதனால் ஈசனிடம், தெய்வத்திடம் வேண்டுமாம், இந்த உயிரை எதற்காக நாம் திரும்ப திரும்ப நாம் வைத்திருக்கின்றோம் என்று போராடுமாம். அப்போ ஈசன் திரும்ப திரும்ப பிறந்தாலும் இறந்தாலும் அந்த பிறவி கர்மாக்களை அவங்க முடிக்காம இறந்தால் திரும்பவும் பாவம் தொடரும், திரும்பவும் அந்த உயிர் பிறக்க வேண்டிய சூழ்நிலை இருக்கும். ஆகையினால் அவர்களை முடிந்த வரை அவர்களை நாம் சமாளிப்போம் என்று நமக்காக வாதாடும் ஈசன் அவரே. அப்ப அவ்வளவு போராடி நம்ம உயிரை நமக்கு அதிகாலை மீட்டு தருகின்றார் அந்த கடவுள், இந்த பிரபஞ்சம் அப்படின்னா அவங்களுக்கு ஆயிரம் அல்ல, லட்சம் அல்ல, கோடி முறை நாம் நன்றி கூறினாலும் தவறு கிடையாது. யார் என்ன செய்தாலும் அவர்களுக்கு ஒன்றுக்கு 100 முறை மனதார நன்றி கூறுங்கள். உறவுக்காரங்களை உதவி செய்யாத காலம் இது. நாம் நல்லா இருந்தா நம்மகிட்ட நன்றாக உறவாடுவார்கள். நம்ம கிட்ட பணம் இல்லை அப்படின்னா யாருமே நம்மகிட்ட வரமாட்டாங்க. அந்த அளவுக்கு இருக்கும் பட்சத்தில் பிறர் நமக்காக வாழ்றாங்க, பிறர் நமக்காக ஒரு விஷயத்த நமக்கு வலியுறுத்துறாங்க, பிறர் நமக்காக ஏதாவது ஒரு உதவி செய்யறாங்க அப்படின்னா அவங்கள நாம கடவுளா நினைக்கிறதுல தவறேதும் கிடையாது. அப்போ இப்படி இருக்கும் காரணத்தில் இந்த காலை எழுந்தவுடன் என்ன செய்யணும் அப்படின்னா, நீர் எடுத்துக்கோங்க. ஒரு அரை டம்ளர் தண்ணீர் போதுமானதாக இருக்கும். அதில் ஒரு பிஞ்ச், ஒரே ஒரு கல் உப்பு போட்டுக்கோங்க. அதில் படிகாரத்தூள் ரொம்பவே சக்தி வாய்ந்தது. உங்களுக்கு நீங்க பயன்படுத்தி பார்த்தால் அதோட பலன் உங்களுக்கு புரிய ஆரம்பிக்கும். இப்ப அந்த படிகார தூள் இருக்கும் இல்லையா, அது கொஞ்சம் போட்டுக்கோங்க. இந்த கல் உப்பு கரையட்டும் நன்றாக. அடுத்து பச்சை கற்பூரம், பச்சை கற்பூரம் ரொம்பவே நல்லது. இதனை போட்டு நன்றாக கலந்து உங்கள் கைகளினால் அந்த நீரை அள்ளி தெளித்து விடுங்கள். நீங்க படுத்திருப்பீங்க இல்லையா, அந்த பாய், தலையணை, அந்த பெட்ஷீட், அந்த நீங்க எதுலெல்லாம் படுத்து குழந்தைகள், நீங்கள், கணவன், மனைவி அனைவரும் தூங்கும் அனைத்து இடத்திலும் அனைத்து அந்த பொருட்கள் மீது இதனை தெளித்து, அதாவது நீர் கொஞ்சமே இருந்தாலும் பரவாயில்ல, நல்லா தெளிச்சு விட்டுருங்க. தெளிச்சு விட்டுட்டு திரும்ப அதை நன்றாக உதற வேண்டும். அப்படி அப்படியே எடுத்து மடிச்சு வைக்க கூடாது. அப்படியே எடுத்து நன்றாக உதறி மடித்து அதை நீங்க வைக்கிற இடத்துல நீங்க வச்சிடுங்க. அப்படி வச்சிட்டீங்க அப்படின்னா அதில் நாம் நல்ல ஒரு சக்தி தான் இருக்குமே தவிர கெட்ட சக்தி இருக்காது. இப்போ உங்களுக்கு ஒரு சந்தேகம், இந்த பச்சை கற்பூரம் என்பது நாம் கற்பூரம் ஏற்றுவது, வெளியில் ஏற்றுவதெல்லாம் ஏற்றலாமா அப்படிங்கிற ஒரு சந்தேகம் உங்களுக்கு இருக்கு. ஆனால் காலில் மிதிப்படக்கூடாது அந்த பச்சை கற்பூரம். அதாவது வீடு துடைக்கும் போதோ நாம் பயன்படுத்தணுமா அப்படின்னா, வீடு துடைக்கும் போது நம்ம கால் படும் இல்லையா? அப்ப நீங்க வாசல்ல இந்த கற்பூரம் ஏற்றலாமா அப்படின்னா, நீங்க வாசல்ல ஒரு அகல் வைத்து அதன் மேலதான் நீங்க இந்த கற்பூரம் ஏத்துறீங்க. அதனால அது கால் பட வாய்ப்பு கிடையாது. ஏன்னா அதுக்கு அவ்வளவு ஒரு உயர்வான ஒரு பொருளாகும் அந்த பச்சை கற்பூரம். ஆனா இப்படி அதுல தெளிச்சு விடுறதுனால அங்கே தெய்வீகம் குடிகொண்டு உங்களுக்கு அந்த தூக்கம், நம்ம தூங்கிட்டு இருந்தோம் இல்லையா, அந்த இடம் நல்ல ஒரு சக்தி கிடைத்துவிடும். அதுக்காக தான் நம்ம இதை செய்யறோம். தினம் தினம் துவைக்க முடியாத காரணத்தினால் நாம் இதை செய்து கொள்வோம். செய்யும் பொழுது நமக்கு தினம் தினம் நல்ல சக்தி கிடைக்கும். நம்ம உடம்பை கழுவுவது போல், நம் முகத்தை கழுவுவது போல் நாம் படுத்து உறங்கும் இந்த பாய் தலையணைகளை முதலில் கழுவ வேண்டும். அது கழுவ முடியாட்டி இந்த சிறு உபயம் செய்து கொள்ளலாம். அதனால் அந்த முழு பலன்கள் கிடைக்குமா என்றால் கண்டிப்பாக கிடைக்கும். ஆனால் 15 நாட்களுக்கு ஒரு முறையாவது அல்லது வாரத்தில் ஒரு முறையாவது அதை நாம் சுத்தம் செய்து கொள்ள வேண்டும். அழுக்குகள் நிரம்பிய இடத்தில் நிறைய கெட்ட சக்திகள் குடிக்கொள்ளும். அப்பதான் கஷ்டம் வீடு முழுவதும் வர ஆரம்பிக்கும். அதனால அழுக்கு என்பதை நாம் சேர விடாமல் பார்த்து கொள்ள வேண்டும். அது முடியாத பட்சத்துக்கு தான் தினம் தினம் இதனை செய்து கொள்வதனால் நமக்கு ஒரு வாரம் கழிச்சு நம்ம துவைக்கிற வரைக்கும் இந்த சக்தி கை கொடுக்கும் உங்களுக்கு. அதுக்காக தான் நாம் இதை சொல்றோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும் நம்ப. இன்னும் ஒரு வீடியோல நான் உங்களை சந்திக்கிறேன். Thank you.